Hi, welcome to அண்ணா அம்மா சமையல். எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க? நல்லா இருக்கிறீங்களா? என்னோடய சப்ஸ்கிரைப் எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப thanks. என்னை ரொம்ப சப்போர்ட் பண்ணுறீங்க, ரொம்ப ரொம்ப நன்றி. இப்போ இன்றைக்கி நம்ம என்ன செய்ய போகிறோம் பார்த்தீங்கன்னா, மாத கடைசி காசு இல்லை, கொஞ்சம் பற்றாக்குறையாக இருக்குது. அதனால் இன்றைக்கி கறி மீன் எதுவும் எடுக்கலை. இன்றைக்கி வந்து புளிக்குழம்பு தான் செய்ய போகிறோம். அதுதான் இன்றைக்கி வீடியோவில் ரெசிபி காப்பா பார்க்க போகிறோம். வாங்க, அது எப்படி சேர்த்து வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாமா? வாங்க. கடாய் வச்சுருக்கோம் பாருங்கள். இந்த கடாயில் கொஞ்சம் எண்ணெயும் ஊற்றிக்கலாம். இதில் வந்து நல்லெண்ணெய் தான் விடணும். நல்லெண்ணெய் நான் விடலை, தேங்காய் எண்ணெய் தான் விடுறேன் நான். நல்லெண்ணெய் விட்டால் நல்ல டேஸ்ட்டு இன்னும் கொஞ்சம் கூடும். நான் நல்லெண்ணெய் விடலை, தேங்காய் எண்ணெய் தான் விட்டுருக்கேன். இது தே நல்லெண்ணெய் இல்லைன்னா கூட கடலெண்ணெய் கூட ஊற்றலாம். ஏன்னா கடலெண்ணெய் கூட டேஸ்ட்டாக இருக்கும். கடுகு கொஞ்சம் போட்டுக்கலாம். கடுகு வெடிச்சிட்டு வந்துச்சு பாருங்கள். இப்போ அரை டீஸ்பூன் வெந்தயமும் ஒரு அரை டீஸ்பூன் ஜீரகம் போட்டுக்கலாம். கொஞ்சமாக பூண்டு பூண்டு ஒரு இருபது பல் பூண்டு எடுத்துக்கோங்க. சின்ன வெங்காயம் போட்டுக்கலாம். சின்ன வெங்காயம் நான் வந்து இவ்வளோ எடுத்திருக்கேங்க. இந்த ஒரு பாத்திரத்தில் எடுத்திருக்கேன். இது நிறைய போட்டால் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். அதனால தான் இது நான் நிறைய போடுறேன். உங்கள்கிட்ட சின்ன வெங்காயம் இல்லைன்னா பெரிய வெங்காயம் கூட எடுத்துக்கலாம். ஆனால் இது போட்டால் தான் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும் அந்த புளிக்குழம்பு. ஏன்னா புளிக்குழம்புக்கு நம்ம எந்த காயும் போட போகிறது கிடையாது. வெறும் இந்த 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 தக்காளி, இந்த சின்ன வெங்காயம், பூண்டு மட்டும்தான் இருக்கும். வேறு காய் எதுவும் போட போகிறது கிடையாது. அதனால இந்த வெங்காயம் கொஞ்சம் அதிகமாக போட்டால் நல்லாயிருக்கும். நான் ஒரு இது முப்பது இருபது இருபத்தஞ்சி வெங்காயம் இருக்கும்னு நினைக்கிறேன். இது பொடி வெங்காயம் தான், ரொம்ப பெருசாக கூட கிடையாது, பொடி வெங்காயம். இப்போ இதை நல்லா வதக்கிடலாம். இந்த வெங்காயம் நல்லா வதங்கி வரட்டுங்க. இதுக்கு கூடவே கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். கருவேப்பிலை கொஞ்சம் சேர்த்துக்கலாம். அப்படியே இது வெந்து வரட்டுங்க இந்த வெங்காயம். வட்டல் மிளகு போட்டுக்கோங்க. இந்த வட்டல் மிளகு நம்ம கடுகு போடும்போதே போட்டிருக்கலாம், நான் மறந்துட்டேன், எடுத்து வச்சுட்டு மறந்துட்டேன். இப்படி போட்டால் கூட ஒன்றும் பிரச்சனை இல்லை. இப்போ இது நல்லா வதங்கட்டும் அந்த வெங்காயம்லாம். இது கூட பெரிய தக்காளி ஒன்று எடுத்திருக்கேன், அதையும் போட்டுடலாம். நல்லா மெலிசாக கட் பண்ணியிருக்கேன் பாருங்கள், அதை போட்டுக்கோங்க. ஓ சின்ன தக்காளியாக இருந்தால் ரெண்டு, பெரிய தக்காளியாக இருந்தால் ஒரு பெரிய தக்காளி எடுத்தால் போதும். இப்போ இது நல்லா வதக்கிடலாம். இது வந்து நல்லா உப்பு போட்டு வதக்குங்க, அப்போ தான் நல்லா வந்து சாஃப்ட் ஆகி வரும் தக்காளி. கொஞ்சமாக உப்பு போட்டு வதக்கிக்கோங்க, அப்போ நல்லா சா தக்காளி சாஃப்டாகி வரும். அதுக்காக தான். பாருங்கள், தக்காளி நல்லா சாஃப்ட் ஆகிடுச்சு, வதங்கிடுச்சு பாருங்கள், எல்லாமே வதங்கிடுச்சு. இப்போ இது மசாலா ஐட்டம் நம்ம போட ஆரம்பிக்கலாம். ஒரு டீஸ்பூன் மஞ்சள் பொடி போட்டுக்கலாம்.
பாருங்கள், தக்காளி நல்லா சாஃப்ட் ஆகிடுச்சு. மஞ்சத்தூளும் போட்டாச்சு. இப்போ இது நல்லா வதங்கிடுச்சு. இப்போ இதில் நம்ம சாம்பார் பவுட்ரு போட்டுக்கலாம். ஒன்றரை டேபிள் ஸ்பூன் சாம்பார் பவுட்ரு போடுறேன். இது காரம் ரொம்ப இருக்காது, அதனால தான். மிளகுத்தூள் ஒரு டீஸ்பூன் போட்டுக்கோங்க. இது வந்து போட்டால் நல்லாயிருக்கும். மிளகுத்தூள் எடுத்து காமிக்காது. அந்த மிளகாத்தூள் வாசனை நல்லா டேஸ்ட்டாக இருக்கும் புளிக்குழம்புக்கு. இது சாம்பார் பவுட்ரு மட்டும் தாங்க போடணும். வேறு நம்ம மிளகாத்தூள் வெறும் மிளகாத்தூள்லாம் போடக்கூடாது. இதுக்கு அதுதான் டேஸ்ட்டாக இருக்கும். பாருங்கள், இந்த மிளகாவோட பச்சை வாசனைலாம் போயிடுச்சு. இப்போ நம்ம வந்து இந்த புளிக்கரைசலை ஊற்றிக்கலாம். புளி க புளிக்கரைசல் பார்த்திங்கன்னா ஒரு பெரிய நெல்லிக்காய் சைஸ் புளிக்கரைசல் தான் எடுத்திருக்கேன். அதை நல்லா ஊற்றிடலாம். புளிக்குழம்புனா புளி தான் இருக்கணும். அதனால தான் இந்த புளி கொஞ்சம் அதிகம். இதில் வந்து நம்ம பார்த்திங்கன்னா மிளகா பொடி போடலை. நம்ம மிளகா பொடிக்கு பதிலாக நம்ம வந்து சாம்பார் பவுடர் தான் போட்டிருக்கோம். இப்போ இதில் வந்து கொஞ்சம் இனிப்பு போடலாம். வெல்லம் இருக்கிறவங்க வெல்லம் போடுங்க, அப்போ தான் வெல்லம் டேஸ்ட்டு இருக்கும். இல்லைன்னா வெல்லம் இல்லாதவங்க கொஞ்சம் சர்க்கரை போடுங்க. போடுறேன் கொஞ்சமாக ஒரு அரை டீஸ்பூன் சர்க்கரை போட்டால் போதும். இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விடலாம். செம்ம டேஸ்ட்டாக இருக்குங்க இந்த குழம்பு, அடிப்பொலியாக இருக்கும். இந்த எதுவுமே வேண்டாம், இதுக்கு ஒரு அப்பளம் இருந்தால் போதும், செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். பொறுமையாக செய்யணுங்க எப்போவுமே குழம்பு சாப்பாடு எதுவுமே நம்ம பொறுமையாக செஞ்சோன்னா அது டேஸ்ட்டு வேறு லெவலுங்க. அந்த டேஸ்ட்டே ரொம்ப நல்லா கொடுக்கும். ரொம்ப அவசரப்பட்டு செஞ்சோம்னா அந்த டேஸ்ட்டு போயிடுங்க. மெதுவாக பொறுமையாக ரசித்து ருசித்து நம்ம இந்த குழம்பு செஞ்சோம்னா டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ இதுக்கு கொஞ்சமாக தண்ணி விட்டுக்கலாம். ரொம்ப தண்ணி வேணுன்றவங்க கூட தண்ணி விட்டுக்கலாம். நான் கொஞ்சமாக தண்ணி விடுறேன். ஏன்னா இதில் சாம்பார் வெங்காயம் இருக்குதுல்ல, அது எங்கள் வீட்டுக்காருக்கு ரொம்ப பிடிக்கும். அந்த சாம்பார் வெங்காயத்தை அப்படியே பெரட்டி சாப்பிடுவார் அவர். அதனால தான் அது மாதிரி போடுறேன். இப்போ தேவைக்கேற்ற உப்பு போட்டுக்கலாம். உப்பு பார்த்துக்கோங்க, நம்ம தக்காளி போடும்போது உப்பு போட்டிருந்தோம். வா, அடிப்பொலியாக இருக்குதுங்க. செம்ம செம்ம செம்ம, சான்ஸே இல்லைங்க. கொஞ்சமாக உப்பு போட்டுக்கலாம், கொஞ்சம் உப்பு கம்மியாக இருக்குது. இப்போ இது நல்லா கொதி வரட்டுங்க. கொதி வந்தோன்னா நம்ம இறக்கிடலாம். புளி நல்லா அந்த புளியோட இதெல்லாம் போயிடணும். அது வரைக்கும் நல்லா கொதிக்கட்டும்.
கொஞ்சமாக தண்ணி விட்டுக்கலாங்க. நான் கொஞ்சம் தண்ணி விட்டுருக்கேன். ஏன்னா கொதி புளி வந்து நல்லா வேகணும், புளியோட அந்த ஸ்மெல்லெல்லாம் போகணும். அது வரைக்கும் கொதிக்கணும் இல்லை, அதுக்காக கொஞ்சம் தண்ணி விட்டேன். நீங்கள் வேணும்னா தண்ணி விட்டுக்கோங்க. உங்களுக்கு வேணாம் திக்காக வேணும்னா அப்படி கூட விட்டுடலாம். இது எனக்கு கொஞ்சம் தண்ணி வேணும், கொஞ்சம் புளி நல்லா அந்த புளி வாசனைலாம் போகணுன்றதுக்காக நான் இந்த மாதிரி கொதிக்க விடுறேன். இதை அப்படியே கொதிக்கட்டும். அந்த புளி குழம்புக்கு இந்த அப்பளத்தை வறுத்துக்கலாம். இந்த அப்பளத்தை இப்படி போட்டுட்டு இந்த மாதிரி இப்படி போட்டுட்டு அது மேலே கொஞ்சம் மிளகாத்தூள் போடுங்க, செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். இந்த மாதிரி மிளகாத்தூள் தூவி விட்டுருங்க. பசங்க காரம் சாப்பிட்ற பசங்களாக இருந்தால் சாப்பிடுவாங்க, காரம் சாப்பிடாதவங்களாம் சாப்பிட மாட்டாங்க. இந்த மாதிரி மிளகா போட்டு தூவி விட்டோம்னா அப்படியே சும்மா ஜம்முன்னு அந்த புளி குழம்புக்கு சாப்பிட்றதுக்கு டேஸ்ட்டாக இருக்கும். அது சூடோடு போடும்போது அந்த அந்த காரம் அதில் போய் பிடிக்கும் நல்லா. நாங்கள் எங்கள் வீட்டில் காரம் நல்லா சாப்பிடுவோங்க, அதனால தான் நான் இப்படி பண்ணுறேன். உங்களுக்கு விருப்பம் இருந்தால் நீங்கள் பண்ணுங்கள், இல்லைன்னா விட்டுருங்க. உங்கள் வீட்டில் யாரும் சாப்பிட மாட்டேனாங்க விட்டுருங்க. இப்போ இது ஒரு குலுக்கு குலுக்குங்க. பாருங்கள் எவ்வளோ டேஸ்டியான அப்பளமும் ரெடி. அது அந்த புளிக்குழம்புக்கு அப்படியே ஜம்முன்னு சாப்பிட்லாம். இப்போ எப்படி சாப்பிடுதுன்னு பார்க்கலாம் வாங்க. பாருங்கள், நல்லா கொதி வந்துருச்சு. இந்த ஸ்டேஜில் கருவேப்பிலை கொஞ்சம் போட்டுக்கலாம் மேலே. அதுக்கப்புறம் கொஞ்சம் கொத்தமல்லியை தூவிக்கலாம். இந்த மாதிரி கையில் கிள்ளி போடுங்க கொத்தமல்லியை, அப்போ டேஸ்ட்டாக இருக்கும். இது ரொம்ப நாளைக்கு நல்லா இருக்குங்க. ஒரு மூணு நாள் நாலு நாள் கூட வச்சு சாப்பிட்லாங்க. இந்த குழம்பு கெட்டு போகாது, அப்படியே இருக்கும். அடிப்பொடியான செம்ம டேஸ்டான குழம்பு ரெடி ஆயிடுச்சு. புளிக்குழம்பு ரெடி ஆயிடுச்சு. இந்த வீடியோ பார்த்தவங்க கண்டிப்பாக வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு லைக் போடுங்க. லைக் போட்டு கமெண்ட் போடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி என்னோடய சேனலை பாருங்கள். ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணிவிடுங்க. அடுத்த வீடியோவில் அடுத்த ரெசிபிமாக சந்திக்கிறேன். அது வரைக்கும் உங்களை விடைபெறுகிறேன். பாய். Thank you for வாட்சிங். இவ்வளோ நேரம் பொறுமையாக பார்த்தவங்களுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி.
பாருங்கள், இந்த சாதத்துக்கு இந்த புளிக்குழம்பு ஊற்றிக்கலாம். ஊற்றிட்டு அதில் இந்த அப்பளத்தை வச்சுக்கலாம். அப்பளத்தை வச்சுட்டு சாப்பிடுவோமா? பா, செம சூடாக இருக்குது. மணி என்னன்னு பாருங்கள், மணி மூணு மணி ஆகுது. மணி பாருங்கள், மூணு மணி ஆகுது. இப்போ தான் சாப்பிட்றேன் நான். இந்த அப்பளத்தை வச்சுட்டு இந்த காரசாரமான அப்பளத்தை இதில் போட்டுட்டு அப்பளமும் புளிக்க புளிக்குழம்பும் சாதம். புளியெல்லாம் கரெக்டாக காரம் புளி எல்லாம் சூப்பராக அப்படியே அந்த புளிப்பு ரொம்ப தெரியாமல், அந்த புளி குழம்புன்னு சொல்ல மாட்டாங்க, ஆனால் புளி குழம்பா இருக்கும். அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குது. ட்ரை பண்ணி பாருங்கள் வீட்டில். ஓகேவா? பாய்.